வந்து ரசம் வச்சு வச்சிருக்கேன். ரச சாதம் வச்சிருக்கேன். எனக்குமே கோல்டா இருக்குல்ல, அதனால ரச சாதம் வச்சு வச்சிருக்கேன். அதை தான் சாப்பிடணும். வாங்க சாப்பிடலாம். ரச சாதம் அவங்களுக்குலாம் தொட்டுக்க கருவாடு செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். நான் எனக்கு சாப்பிடவே பிடிக்கல, அதனால எதுவும் செய்யலை. மெசேஜ் பண்ணா பேசுவீங்களா? So sorry. அக்கா உனக்கு ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு. நன்றி நன்றி. Hi sister. அப்படிங்களா? ரொம்ப நன்றி நன்றி. ஜீசஸ். யூடியூப் அமௌண்ட்டு வந்து விட்டதா? இல்லையே, வரல. ஏன் ஏன் அண்ணா கேக்கீங்க? வரல அண்ணா இன்னும். இன்னொருத்தவங்களுக்கு வந்துட்டு, அதனால தானே என்கிட்ட கேக்கீங்க, அப்படிதானே? சாப்பிடல. காலையில சாப்பிட்டாச்சு, மதியமே தான் சாப்பிடணும். அண்ணா இன்னைக்கு வேலைக்கு போயிருக்காங்க. ஏற்கனவே சாட்டர்டே லீவ் போட்டாங்க. லீவு போட்டுட்டு தான் என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனார்கள். தனியாக தான் போகலான்னு கிளம்புனேன். அப்புறம் இரு வரேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க. என்னவனே என்னை மறந்தது ஏனோ? என்ன சாப்பிட்டீங்களா? காலையில கஞ்சி தான் சாப்பிட்டேன். சாப்பாடு சூடா கஞ்சி. அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொன்னல. ஓ, அது டாலர் சேர்த்தா தானே வரும். டாலர் தாங்க தான் நமக்கு ஏறவே மாட்டேங்குதே. சம்பத்தண்ணா, டாலர் ஆட் ஆகணும்ல அண்ணா. இன்னும் அண்ணா பேங்க் டீட்டெயில் கொடுக்கல. பேங்க் டீட்டெயிலுக்கு அது வேற இன்னும் ஒன்று கேட்குறாங்க. அதை அலைஞ்சு வாங்க முடியல, போகணும். பொன்ராஜ் சூப்பராக இருந்துச்சு. ஐயோ, அந்த பாட்டை வேற ஞாபகப்படுத்தி விட்டாங்க. எனக்கு ஏற்கனவே எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். சோக பாட்டு நல்லா இருக்கும். எத்தனை டாலர்? டாலர் எங்க அண்ணா வருது? இன்னும் 4 மாசம் 5 மாசம் ஆகும் போல அண்ணா டாலர் வர. $100 வர்றதுக்கு. ஒரு டவுட்டு சொல்லுங்க. நீங்கள் மீ சாப்பிட மிகவும் அருமையாக இருக்கிறீர்கள். அப்படியா?
என்னப்பா பழைய முகம் இல்லையே, வரவில்லையே, டல்லா தான் இருக்கீங்கப்பா. ஆமா கருப்பண்ணன் அண்ணா, உடம்பு இன்னும் சரியாகல ஃபுல்லா. ஃபுல்லா சரியாயிருந்தா அந்த பழைய முகம் அப்பவே வந்திருக்கும். எங்க சரியாகிறது? ஏன்னா ஒண்ணு மாத்தி ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்குது அண்ணா. அதான் சரி, ஏற்கனவே நேத்து லைவே போடல. எல்லாமே அங்க டவுனா இருக்கு. ஏற்கனவே 2 3 ஒரு வாரமா சரியா வியூஸ் இல்ல, எல்லாமே இதுவா இருந்ததா. சரி இன்னைக்கு கொஞ்ச நேரம் வந்துட்டு வரலான்ட்டு அதனாலதான் வந்தேன். சிலம்பரசன் ஹாய் அக்கா. இல்லைன்னா இன்னைக்கு விட்டுருப்பேன். இன்னைக்கு விட்டுட்டு இன்னைக்கு என் வீட்டில் வேற வேலை இருக்கு. நாளைக்கு தைப்பூசம் இல்லையா, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா தான் வரலான் இருந்தேன். நாளைக்கு வரலான் இருந்தேன். சரி கொஞ்ச நேரம் வந்துடலாம், ஒரு ஹாஃப் அன் அவர். சரி கவலைப்படாதே, ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். ஓகே அண்ணா.